Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க கார் கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ரிட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா வீடிஐ வேரியன்ட் தான். ஓனர் ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, alloy wheel வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும். சீட் கவர்லாம் மாதிரியா நிற்கிறது தான் போட்டுருக்கு. டயர் பான் மாதிரியா போர் டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஐம்பத்தி நாலு சி பதினொன்று தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.